அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்லோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டு படுக்கையில் கிடந்தார்கள். ஆயிஷா ரலி அவர்கள் வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி அவர்களின் அருமை மனைவிமார்கள் இருந்தார்கள். அப்போது தந்தையை பார்ப்பதற்காக தங்களின் அருமை குழந்தைகளான ஹசன் அலி, ஹுசைன் அலி இருவரையும் அழைத்து கொண்டு ஃபாத்திமா அலி அவர்கள் அங்கு வந்தார்கள். தங்களின் அருமை மகளை வரவேற்று பக்கத்தில் அமர்த்தி கொண்டார்கள். அன்பு மகளை பார்த்து, மகளே, உறவை போக்கி விடுவதும் ஆசைகளை தகர்த்தெறிவதும் இனத்தை பிரித்து விடுவதும் மனைவிகளை விதவைகளாக்கி விடுவதும் மக்களை அனாதையாக்கி விடுவதுமான மௌத்து இதுவே என்று சொன்னார்கள். இதை கேட்ட ஃபாத்திமா அலி அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள். பின் அருமை மகளை நெஞ்சோடு அணைத்து அவர்கள் காதில் ஏதோ ரகசியம் சொன்னார்கள். இதை கேட்ட ஃபாத்திமா அலி அவர்கள் கோவென கதறி அழுதார்கள். ஃபாத்திமா அலி அவர்களின் அழுகையை பார்த்து பக்கத்தில் இருந்த ஹசரத் அலி அலி அவர்கள் தம் அருமை மனைவியை நோக்கி அவ்வாறு அழ வேண்டாம் என்று கண்டித்தார்கள். உடனே கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி அலி அவர்களை நோக்கி, அலியே, அப்படி சொல்ல வேண்டாம். இறந்து கொண்டிருக்கும் தன் தந்தைக்காக பாத்திமாவை சிறிது கண்ணீர் வடிக்க விடுங்கள் என்று கூறினார்கள். பிறகு அருமை மகளின் அழுகையை பார்த்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அருமை மகளை அருகில் அழைத்து மீண்டும் ஏதோ ரகசியம் சொன்னார்கள். இதை கேட்ட ஃபாத்திமா அலி அவர்கள் மிகவும் சிரித்தவர்களாக சந்தோஷமடைந்தார்கள். இக்காட்சியை பக்கத்தில் இருந்து கவனித்துக் கொண்டிருந்த ஆயிஷா அலி அவர்கள் துக்கமும் சந்தோஷமும் கலந்த இவ்வற்புதமான காட்சியை எப்பொழுதும் நான் பார்த்ததில்லை என்று ஆச்சரியமாக சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் அருமை மகளாருக்கு சொன்ன அந்த இரண்டு ரகசியங்களை அறிந்து கொள்ள ஆயிஷா அலி அவர்களுக்கு ஆசையாக இருந்தது. எப்படியும் மகளாரிடமிருந்து ரகசியத்தை அறிந்து கொள்ளலாம் என்ற துடிப்புடன் ஃபாத்திமா அலி அவர்கள் தந்தையாரிடம் விடைபெற்று வீட்டிற்கு செல்லும் போது அருகே வந்து, அருமை மகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்களுக்கு சொன்ன அந்த ரகசியம் என்ன என்ன என்று கேட்டார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ரகசியத்தை இப்பொழுது நான் வெளியிட மாட்டேன், அது வெளியே சொல்லக்கூடாத ரகசியம் என்று உறுதியாக கூறிவிட்டார்கள். பிறகு கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்கள். சில மாதங்கள் கழித்து ஒரு நாள் ஆயிஷா அலி அவர்கள் ஃபாத்திமா அலி அவர்களை சந்தித்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ரகசியம் என்ன? அல்லாஹ்வின் பெயரால் கேட்கிறேன், அந்த ரகசியத்தை சொல்லுங்கள் அருமை மகளே. உங்களுடைய மாற்றாந்தாய் என்ற வகையில் எனக்கு அந்த ரகசியத்தை அறிந்து கொள்ள உரிமை இருக்கிறது. அந்த உரிமையில் உங்களிடம் கேட்கிறேன், அந்த ரகசியம் என்ன என்று கேட்டார்கள்.
இன்று எனது அருமை தந்தை இல்லை, அவர்கள் இவ்வுலகை விட்டு சென்று விட்டார்கள். அதனால் இப்பொழுது அந்த ரகசியத்தை நான் சொல்கிறேன். முதலாவதாக எனது அருமை தந்தை என்னிடம், மகளே, ஒவ்வொரு ஆண்டிலும் ஜிப்ரைல் அலை அவர்கள் என்னிடம் குர்ஆனை ஒரு தடவை ஓதி காட்டுவார்கள். நான் அவருக்கு ஒரு முறை ஓதி காட்டுவேன். இதுதான் வழக்கம். ஆனால் இந்த ஆண்டில் என்னிடம் இரண்டு தடவை குர்ஆன் ஓதினார்கள். ஆகையால் என் வாழ்நாள் முடிந்து இவ்வுலகை விட்டு பிரியப் போகிறேன். எனவே ஃபாத்திமா, நீ பொறுமையை கடைபிடிப்பாயாக. நான் உமக்கு நல்வழி காட்டியான தந்தையாவேன் என்று சொன்னார்கள். இதை கேட்டுதான் நான் அழ ஆரம்பித்தேன். என்னுடைய அழுகையின் உச்சத்தை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் என் காதில், மகளே, என் குடும்பத்தாரில் நீயே என்னிடம் முதலாவதாக வந்து என்னை சந்திப்பாய் என்றும், மேலும் சுவனத்து பெண்களுக்கு நீர்தான் தலைவியாயிருப்பாய், இது உனக்கு சந்தோஷம் இல்லையா என்று சொன்னார்கள். இதை கேட்டவுடன் நான் சிரிக்க ஆரம்பித்தேன் என்று ரகசியத்தை வெளியிட்டார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல் அதே ஆண்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமானார்கள். மேற்கண்ட சம்பவத்தில் நமக்கு பெரும் படிப்பினைகள் இருக்கின்றன. ஒன்று, ஃபாத்திமா அலி அவர்கள் ரகசியங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்துள்ளார்கள். இரண்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ரகசியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை வெளியே சொல்லவில்லை. அவர்களின் மௌத்துக்கு பின்புதான் வெளியிட்டார்கள். மூன்று, ரகசியம் சொன்னவர் உயிருடன் இருக்கும்போது அதை வெளியிடக்கூடாது என்பதை நிரூபித்துள்ளார்கள். நான்கு, நான் இறந்து விடுவேன் என்பது தெரிந்தும் அவர்கள் துக்கப்படவில்லை, சந்தோஷப்பட்டுள்ளார்கள். இது அவர்களின் ஆகிரத்தின் தேட்டத்தை காட்டுகிறது. ஐந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தையை அப்படியே நம்பினார்கள். அந்த அளவு யக்கீன் ஆழமாக இருந்தது. ஆறு, அடுத்து ஆயிஷா அலி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒவ்வொரு அசைவையும் வார்த்தையையும் அறிந்து கொள்ள துடிப்புடன் அறிவு வேட்கையுடன் இருந்திருக்கிறார்கள். ஏழு, ஆயிஷா அலி அவர்கள் இந்த ரகசியத்தை மறந்துவிடாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவு வரை காத்திருந்து ஃபாத்திமா அலி அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஆயிஷா அலி அவர்களின் கல்வியின் தேட்டத்தை சுட்டிக்காட்டுகிறது. இன்னும் இது போன்ற பல படிப்பினைகள் இச்சம்பவத்தில் பொதிந்துள்ளன. எனது அருமை இஸ்லாமிய பெண்களே, ஃபாத்திமா அலி ஆயிஷா அலி அவர்களின் பரம்பரையில் வந்தவர்கள்தான் நீங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய வாழ்க்கை போல இருக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியும் இவ்வுத்தமிகளின் வாழ்க்கையை உரசி பார்த்து உங்கள் வாழ்க்கையை மறுமையின் வாழ்க்கைக்கு தயார் செய்து கொள்ள முன்வர வேண்டும். உங்களிடம் பிறர் சொன்ன ரகசியங்களை ஃபாத்திமா அலி அவர்களைப் போல பாதுகாத்து வைக்க வேண்டும்.
உங்களிடம் ஒரு பெண் ஒரு ரகசியம் சொல்லி இதை யாரிடமும் சொல்லாதே என்று சொன்னால், நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அடுத்த வீட்டு ஃபாத்திமாவிடம் போய் இந்த ரகசியத்தை அப்படியே சொல்லி இதை உன்னிடம் மட்டும்தான் சொன்னேன், வேறு யாரிடமும் நீ சொல்லிவிடாதே என்று சொல்வீர்கள். ஒரு சில நிமிடங்களில் ஊர் முழுவதும் ரகசியம் தெரிந்துவிடும். ஊர் என்ன, உலக நாடுகள் அனைத்திற்கும் ஒளிபரப்பி விடுவீர்கள். இந்த நிலை உங்களிடம் இச்சம்பவத்தை படித்த பின்னால் மாற வேண்டும். ஃபாத்திமா அலி அவர்களைப் போல நீங்கள் வாழ வேண்டும்.